தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன்.
இன்றைய தினம் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
இருபதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்.
கௌரி நல்ல நேரம் மதியம் மட்டுமே உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலவரம்:
ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்து சிறப்பான நன்மைகளை வழங்குகிறார். மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இன்று சூரிய பகவான் அமர்ந்து காணப்படுகிறார். ஆறாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய் சுக்கிரனுடன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது ஒரு நல்ல அமைப்பாகும், நல்ல பலன்களை அளிக்கும். மேலும் சனி பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ளார். பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து சிறப்பான நன்மைகளை நமது மீனராசிக்கு தரும் நல்ல நாளாக இன்று அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளும் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றம் கூடக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு நேரங்கள் கிடைக்கும். உங்களது உடல் நலத்தையும் உங்களது தோற்றத்தையும் மேலும் மேம்படுத்திக் கொள்ள, பொலிவாக்க உங்களுக்கு இன்று அதிக நேரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்று அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இடையூறாக இருந்தவர்கள், உங்களது காரியங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது எதிரிகள் அனைத்தும் உங்களை விட்டு செல்லும், காணாமல் போகும் ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ள நல்ல கிரக அமைப்பு காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களது வெளிநாடுகள் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு, வெளிநாடுகள் சம்பந்தமான வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இன்று சில நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை மிகவும் அதிகரிக்கும். மற்றவர்களை வசீகரிக்கும் நிலையை இன்று பெறுவீர்கள். உங்களது பேச்சுகள் மூலமாக உங்களது காரியங்களை நீங்கள் இன்று சிறப்பாக சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. பேச்சு சம்பந்தமான துறையில் உள்ளவர்கள், மார்க்கெட்டிங் போன்ற பேச்சு சம்பந்தமான முக்கிய துறையில் உள்ளவர்களுக்கு இன்று மிகவும் நல்ல நாளாக அமையும். இன்று காரிய அனுகூலங்கள் உங்களது பேச்சுக்களின் மூலமாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு சிறந்த வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு காதலில் மிகவும் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது நீண்ட நாள் ஆசையை உங்களது வாழ்க்கை துணை இன்று உங்களுக்கு சர்ப்ரைஸாக நிறைவேற்றக்கூடிய மனமகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களது வீட்டில் சில சென்டிமெண்டான மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு நன்மையே இன்று தரும். உங்கள் வாழ்க்கை துணை துணையின் வெகுளித்தனமான சில செயல்கள் மூலமாக உங்களுக்கு இன்று பரவசமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் நாளாக அமையும். நீங்கள் இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்களில் பாதியில் நின்று போன காரியங்களை நீங்கள் இன்று மீண்டும் முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக அதில் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. எனவே உங்களது நீண்ட நாளே தடைப்பட்ட காரியங்களை நீங்கள் இன்று தொடர்ந்து செய்தால் கண்டிப்பாக வெற்றியை முடிப்பீர்கள். இன்றைய தினம் அதற்கான சூழ்நிலை உள்ளதால் நீங்கள் அதனை மேற்கொள்ள ஆர்வமும் காட்டுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பொது வாழ்வில் உங்களுக்கு புகழ் கூடும். நீங்கள் வீடு தவிர மற்ற இடங்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் ஒரு நல்ல இனிய நாளாக இன்று அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையப்பெறுகிறது. நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உறவினர்கள் வழியாக நல்ல செய்திகளை நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரு சுபமான செய்திகள் என்று சுபகாரியங்கள் பற்றிய நல்ல செய்திகள் உங்களது உறவினர்கள் மூலமாக நீங்கள் கிடைக்கப்பெறும் ஒரு நல்ல நாளாக அமையும். உங்களது முயற்சிகள் இன்று எதுவும் வீண் போகாத ஒரு நல்ல சூழ்நிலை அமையப்பெற்றுள்ளதால் நீங்கள் அனைத்து முயற்சிகளையும் இன்று கட்டாயம் மேற்கொள்ளலாம். உங்களது முயற்சிக்கேற்ப உங்களுக்கு முன்னேற்றங்கள் கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்புகளில் அதிக ஆர்வம் ஏற்படும். சேமிப்புகளில் நீங்கள் அதிகரிக்க ஒரு வாய்ப்புகளை இன்று ஏற்படுத்தி கொண்டு அதனை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். இதனால் உங்களது சேமிப்புகள் இன்று உயரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. உங்களது அலுவலகத்தில் நீங்கள் உங்களது திறமையை சிறப்பாக வெளிப்படுத்தி உங்களது காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக முடி முடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. உங்கள் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு ஒரு நல்ல பக்கபலமான ஒரு ஆதரவான சூழ்நிலை உண்டு. அவர்கள் மூலமாக நீங்கள் இன்று நல்ல சிறப்பான காரிய வெற்றிகளை பெற முடியும் என்பதால் உங்கள் நண்பர்களை நம்பி இன்று நீங்கள் பொறுப்புகளை ஒப்படைக்க எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லை. அவர்கள் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெற்றுத் தருவார்கள். எனவே இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் நல்ல நன்மைகளை பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரீம் மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஏழு.
நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.